நிறைய வீடுகளில் வந்து கஷ்டத்தை சொல்லி வளர்த்துருப்பாங்க, சொல்லாமல் வளர்த்துருப்பாங்க. எவ்வளோதான் அவங்க கஷ்டப்பட்டாலும் பையன் பொண்ணை கஷ்டப்படாமல் வளர்த்திருப்பாங்க. அப்ஸ் அண்ட் டவுன்ஸில் பார்த்து வளர்த்திருப்பாங்க. சில பேர் வந்து அல்ட்ரா லக்ஸுரி வளர்ந்துருப்பாங்க, கஷ்டமே படாமல் வளர்ந்துருப்பாங்க. ரெண்டுக்கும் முரண்படாக தான் போயிருக்கும். ஆனால் என்ன இருந்தாலும் கண்ணியம் மாறக்கூடாது, கட்டுக்கோப்பாக இருக்கணும். ஃபேமிலியெல்லாம் வந்து எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கண்ணியத்தை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி, அதாவது நிறையா, அதாவது கட்டாயப்படுத்தியோ திட்டியோ அடிச்செல்லாம் சொல்ல மாட்டாங்க. அதிகமாக நம்ம வீட்டில் பெண் குழந்தைகள் எங்கள் சைடில் வளர்த்தும் போது ரொம்ப ரொம்ப அன்பை காட்டுவாங்க. வாயில் சொல்கிறதோட சரி, சும்மா குச்சி எடுத்து அடிக்கிறது மிரட்டுறது அப்படிலாம் இருக்காது. ஒரு வளர்ந்ததுக்கப்புறம் மேக்ஸிமம் அன்பால் தான் வந்து அரவணைச்சு போவாங்களே தவிர கஷ்டப்படுத்தி குரூரமாக அடித்து அப்படிலாம் வந்து வளர்த்த மாட்டாங்க. பெண் குழந்தைகளையும் பையனையும் சரி, வேலை கிடைக்கலைனாலும் சரி கிடச்சிக்கலாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் வளர்த்துவாங்களே தவிர, தண்ட சோறு, நீ வந்து வந்து எதுக்கு லாய்க்கு இல்லாதவ, உங்கள் அப்பா அப்படி இருந்த அந்த மாதிரி பேச்சே இருக்காது. பார்த்துக்கலாம் செஞ்சுக்கலான்னு தான் மேக்ஸிமம் வளர்த்திருப்பாங்க. அந்த நம்ம இதில் ஒழுக்கம் இப்போ சமுதாயத்தை எவ்வளவோ மீறி போயிட்டுருக்குது, எங்கேயோ போயிடுச்சுன்னு வைங்க. ஆனால் ஒழுக்கமாக வளரணும், கண்ணியத்தோடு வளரணும், அந்த பேரை என்றைக்கு நான் காப்பாற்றணும் அப்படிங்கிறது சின்ன வயசுலேருந்தே மன ரீதியாக அதை சொல்லி சொல்லி கண்ணில் பார்த்து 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 வளர்ந்தாச்சு. அது லாஸ்ட்டு சமுதாயத்துலலாம் லேடிஸ்லாம் ரொம்ப சாரீஸ் பாருங்கள், எப்படி சாரீ கட்டியிருப்பாங்கன்னு பாருங்கள். இப்போ ட்ரெண்டிங்கில் பேரில் மாடலுங்கிற பேருங்கள ஆக்ட்ரஸ் மாதிரி நம்ம சாரீ கட்டணும்னு நினைப்பாங்க. பட் என்ன இருந்தாலும் நம்ம கொங்குல சாரீ வந்து அவ்வளோ இது கண்ணியமாக கட்டணும்னு நினைப்பாங்க. சாரியோ சுடியோ எது போட்டாலும் கண்ணியமாக தான் இருக்கணும்னு நினைப்பாங்க. இஷ்டத்துக்கு மாறுற இது இருக்குது, இஷ்டத்துக்கு ட்ரெஸ்ஸிங்ஸ் பண்ணுறது தப்பு, சாரீ மட்டும் தான் கட்டணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. லேட்டஸ்ட் மாடர்ன் டெக்னாலஜிலாம் நிறையா போக போக லேட்டஸ்ட்டாக வந்து வர ட்ரெஸ்ஸஸ்லாம் போடாமலாம் எந்த பிள்ளைங்களும் இல்லை. அப்படி இருந்தாலும் பொது இடத்துக்கு வரும்போது மேக்ஸிமம் சுடியோ என்ன ட்ரெஸ்ஸிங்ஸ் போட்டாலும் அதில் ஒரு கண்ணியத்தை ஃபாலோ பண்ணணும்னு பெரியவங்க நினைப்பாங்க. 2 ஜென்ரேஷன் 3 ஜென்ரேஷனுக்கு முன்னாடி இருக்கிற பாட்டி, என் அம்மாக்கெல்லாம் பாட்டிமார்கள்லாம் காட்டன் புடவை கட்டியிருந்தாங்க. ப்ளவுஸ் போடாத ஜென்ரேஷன் அவங்களாம் நீட்டாக பின்மடி, பின் கொசுவம் அப்படிம்பாங்க, பின்மடி வச்சு கட்டியிருப்பாங்க. 16 கஜ சாரி போட்டிருப்பாங்க. ஆனால் ப்ளவுஸ் போடலைனாலும் மிக மிக கண்ணியமாக அவங்களோட சேலை அவ்வளோ திக்னஸாக இருக்கும். ஒரு நாள் அவங்க வந்து அந்த சாரீஸில் கரெக்டாக கட்டியிருப்பாங்க. ப்ளவுஸே இல்லைனாலும் அவங்கள ஒரு நாள் வந்து நீங்கள் வந்து காட்டன் சாரியில் வந்து முறையாக கட்டியிருப்பாங்க. காட்டன் சாரீ கரெக்டாக கட்டியிருப்பாங்க. இப்போ சாரீ இழுத்து போட்டு பின்ன குத்துறதுனா கூட நம்மளால் முடிய மாட்டேங்குது. ஆனால் ப்ளவுஸ் இல்லாமல் அது ஒரு ஃபங்க்ஷனுக்குலாம் வந்திருந்தாங்கன்னா நீட்டாக கட்டியிருப்பாங்க. இப்போ அதெல்லாம் குறைஞ்சிருச்சு. ப்ளவுஸ் போடாத பார்ட்டிஸ்லாம் பார்க்க முடியாது இப்போவெல்லாம். நம்ம ஜென்ரேஷனில் தாண்டி வந்துட்டோம். ஏதோ ரேரில் 1 2 இருக்கலாம் இன்னும். மேக்ஸிமம் இப்போல்லாம் ப்ளவுஸ்க்கு வந்துட்டாங்க. ஸோ அப்போ இருந்தே வந்து உடைகளுக்கு கண்டிப்பாக ஒரு முக்கியத்துவம் நம்ம கொடுத்துருக்குறோம் நம்ம சமுதாயத்தில். சரிங்களா? அடுத்த ஸ்டெப் பெரியவங்களோ நம்ம அம்மா அப்பா அந்த ஸ்டேஜில் எல்லாமே சொல்லுவாங்க, நம்ம ஃபேமிலி கண்ணியத்தை காப்பாற்றணும், பேரை காப்பாற்றணும், பேரை காப்பாற்றணும்னு சொல்லிகிட்டே தான் இருப்பாங்க. ஒழுக்கமாக வாழ்கிறது ஒன்றும் தப்பு இல்லையே, அதை அந்த நெறிமுறையை மீறி போகிறது என்ன சொல்லுவாங்க? சினிமாவுக்கு போனால் சினிமாவுக்குலாம் மேக்ஸிமம் வந்து ஃபேமிலியோடு கூட்டிகிட்டு போகிற ஃபேமிலியில் உண்டு. ஃப்ரெண்ட்ஸோடு போனாலும் வீட்டில் சொல்லிட்டு போக தான் சொல்லுவாங்க. போகக்கூடாதுன்னு கட்டாயப்படுத்தி அடித்து மிரட்டி சொல்ல மாட்டாங்க. அதுவே அன்பாக சொல்லுவாங்க, சேஃப்டியாக பாதுகாப்பாக போயிட்டு வா, எத்தனை பேர் போகிறீங்க, இதெல்லாம் கேட்டுட்டு தான் நம்பிக்கையான ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் போயிட்டு வான்னு சொல்லுவாங்க. கூட வந்து கூட்டிகிட்டு போகிறவங்களும் உண்டு. இந்த லாஸ்ட் 90ஸ்க்கு அப்புறம் தான் சினிமா, 80ஸ்க்கு அப்புறம் 90ஸ்க்கு அப்புறம் தான் சினிமா. அதுக்கு முன்னாடியெல்லாம் சினிமாவுக்கு போகிற அலோவ் பண்ணாங்களா என்னன்னு தெரியல. சினிமா போகிறதுங்கிறது ரொம்ப ரேர் அப்போலாம். ஏன்னா டிவியே 80ஸ்க்கு முன்னாடிலாம் டிவி அங்கே ஒரு டிவி இங்கே ஒரு டிவி இருந்தது. கிராமத்தில் டிவி ஆண்டனா வந்த காலத்துக்கு அப்புறம் தான் டிவியே வந்துச்சுன்னு நினைக்கிறேன். சரியா தெரியல. சரி, அந்த டாபிக் விடுங்க. அதாவது கண்ணியத்தை காப்பாற்றணும், ஒழுக்கமாக இருக்கணும், கெட்ட பேர் வரக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப கரெக்டாக இருக்கணும். ஸ்கூலு, பள்ளி, காலேஜு, வீடு இப்படி தான் மேக்ஸிமம். அது ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போகிறனாலும் சொல்லிட்டு தான் போவாங்க, கூட்டிகிட்டு போய் விட்டு வருவாங்க. அப்பாவோ அம்மாவோ யாராவது கூட்டிகிட்டு போவாங்க. இந்த மாதிரி தான் போயிட்டு இருந்துச்சு. பசங்களுக்காக இருந்தால் இந்தந்த ஃப்ரெண்ட்ஸ் கூட சேரக்கூடாது, அப்படியே சேர்ந்தாலும் கரெக்டாக நீ நடந்துக்கணும், நம்ம இந்த மாதிரி ஃபேமிலியில் வந்து அப்படின்னு சொல்லி சொல்லி தான் வளர்த்துவாங்க. நெறிமுறையாக கட்டுப்பாடாக வாழ்கிறது ஒன்றும் தப்பு இல்லையே. கரெக்டாக வாழ்ந்துட்டு சமுதாயத்துக்கு முன்னுதாரணம் இருந்த ஃபேமிலியும் உண்டு. ஸ்கூல் டூர் போகிறோன்னா கூட கரெக்டாக எத்தனை பேர் போகிறீங்க, ஸ்கூலில் வந்து டிஸ்கஸ் பண்ணி சேஃப்டியாக போயிட்டு வாங்க அப்படின்னு கொண்டு வந்து விடுவாங்க. பீச்சோரத்தில் போனால் ரொம்ப கடலுக்குள்ள டீப்பாக போகக்கூடாது, டீச்சர்ஸ் மிஸ்ஸஸ் எல்லாம் வந்து பார்த்துக்குங்க, பார்த்து அவங்களோட போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பாதுகாப்புக்காக சொல்லிட்டு விட்டுட்டு அக்கறையில் கேர் பண்ணி விட்டுட்டு போவாங்க. சரி விடுங்க, இந்த டாபிக் போனால் ரொம்ப இதாக ரொம்ப உள்ள போயிடும். இப்படியெல்லாம் நம்ம கஷ்டப்பட்டு வளர்த்திட்டு எடுத்தோடனே எந்த ஃபேமிலியும் அண்டர்ஸ்டாண்டிங் வந்த மாதிரி தெரில எனக்கு. ஒரு சிலது இருக்கலாம், மேக்ஸிமம் போக போக தான் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகுது. ரெண்டு ஃபேமிலிக்குள்ளேயும் மிங்கிள் ஆகிறோம், நல்லது கெட்டது பார்க்குறோம். மேரேஜுக்கு அப்புறம் கண்டிப்பாக அந்த ட்ரெஸ் எடுக்கிறதுல, என்கேஜ்மெண்ட் ட்ரெஸ் எடுக்கிறதுலையாகட்டும், மேரேஜ் ட்ரெஸ் எடுக்கிறதுலையாகட்டும் முரண்பெண் கண்டிப்பாக வரத்தே செய்யும். அதிக விலைக்கு எடுத்துட்டான் அவங்க சொல்லுவாங்க. அது மாப்பிள்ளை வீடு கம்மி இருந்தால் கூட கூட வர பங்காளி வீட்டில் அதிக விலைக்கு எடுக்கணும்பாங்க, குறைச்ச விலைக்கு போயிடுச்சும்பாங்க. சமுதாயத்தில் இன்றளவுக்கு பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. அது வந்து அதை ஒன்றும் தவிர்க்கவே முடியாது. எங்கேயோ போயிடுச்சு இப்போலாம். அது ஒரு லாஸ்ட் 20 இயர்ஸ்க்கு நடந்த மேரேஜ் ஃபோட்டோ ஆல்பம்ஸ் எடுத்து பாருங்கள். அடுத்த லாஸ்ட் 90ஸ்க்கு அப்புறம் வர மேரேஜ் ஆல்பம்ஸ் எடுத்து பாருங்கள். இப்போ வரதில் எடுத்து பாருங்கள், என்ன டெக்கரேட்டிங். நார்த் இந்தியன் கட்டுற லெஹங்காலேருந்து இப்போ சர்வசாதாரணமாக நம்ம சாரீ கட்டி மங்களகரமாக பூ வச்சு, மல்லிகைப்பூ இந்த மாதிரி ரோஸ் பூ வச்சு நடந்த மேரேஜ்லாம் போய் பிளாஸ்டிக் பூலேருந்து பொக்கே பூலேருந்து நார்த் இந்தியன் அப்படியே சாயல் இங்கே வந்துடுச்சு. மெஹந்தி ஃபங்க்ஷன்லேருந்து விருந்து சீர் தண்ணி வீட்டில் வந்து ஃபங்க்ஷன் கொண்டு மாமா வீடு கொண்டு வருவாங்க, பண்ணுவாங்க, சீர் செய்வாங்க, சிம்பிளாக முடிஞ்சிடும், அவ்வளோதான். ஆனால் அதுவே இது ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி கொண்டாடுற காலகட்டம் ஆகிடுச்சு.
மாற்றத்தில் ஃப்ரெண்ட்ஸ் கூப்பிட்டுட்டு இதெல்லாம் செய்கிற மாதிரி அது வந்து திணிக்கப்பட்டாச்சு. அதை ஒன்றும் மாற்றம் இன்னி மாற்றுறதுங்கிறது ரொம்ப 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 குறைவு. அப்புறம் உணவுகள் அப்புறம் உணவுகள் மண்டபத்தில் வந்து எக்கச்சக்கம் எக்கச்சக்கம். இப்போ அது வேஸ்ட் ஆகிறது பயங்கரம் தான். அதில் வந்து எந்த அவ்வளோ பேருக்கு வந்து செய்வாங்க, அதிக ஐட்டம் இருக்கும். அதுக்கப்புறம் அது வேஸ்ட்டாக போனால் கூட கண்டுக்காதவங்களும் இன்னும் இருக்கிறாங்க. இதே வில்லேஜ் ஒட்டி நடந்ததுன்னா கொண்டு வந்து ஏதாவது ஊருக்குள்ளே ஏதாவது கொடுப்பாங்க, வேலை செய்கிறவங்களுக்கு அந்த மாதிரி கொடுத்துருவாங்களா என்னமோ. அது எப்படி அது கடைசியாக டயர்டாயிரு ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு அப்படியே மண்டபத்தில் என்னமோ பண்ணுங்கள், கிளியர் பண்ணால் சரி அப்படின்ட்டு போயிடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறையா. ஆனால் அப்போ அப்படி கிடையாதுல்ல, எல்லாத்துக்குமே தெரியும் தானே, இவ்வளோ டிக்கெட் வரும், இப்படி வரும், மீதி போனால் ஒரு 10-50 பேருக்கு சாப்பாடு அதிகமாக இருக்கும், அதுக்கு மேலே இருக்காது, இல்லாட்டி வர வர செய்யலாம் அப்படின்ட்டுருவாங்க. ஐட்டம் நிறையாம இருக்குது, வேஸ்ட் நிறையா ஆகுது. அதுக்கு தகுந்த மாதிரி அதை பற்றி கேர் பண்ணுறது இல்லை நிறையா ஃபேமிலிஸ். ஓகே, அப்புறம் இதுதான் தெரிஞ்சதாக போச்சே. மாமியார் வீட்டுக்கு போயிட்டா புது கல்ச்சர், புது பழக்க வழக்கம், புது சமையல், அவங்களோட மிங்கிள் ஆகிறதுக்கு எல்லாமே மிங்கிள் ஆகிறதுக்கு சில நாள் டைம் எடுக்க தான் செய்யுது. ஆனால் சில வீடுகளில் வந்து வந்தோடனே அந்த பொண்ணுங்க வந்து அடக்கி வச்சிடுறாங்க. அது ரேர், ரொம்ப ரேர், ரொம்ப ரேர். அப்படியே வந்து பயந்து நடுங்கிற ஃபேமிலி உண்டு. ஆனால் மேக்ஸிமம் வந்து பையனும் வீட்டில் வந்து கொஞ்ச நாள் ஆனதுக்கப்புறம் தான் அந்த மருமகளை வந்து கிச்சன் பக்கம் சமைக்க விடுறதோ அந்த மிங்கிள் ஆகிறதோ கொஞ்சம் நாள் எடுக்குது, நாள் எடுக்கு. டாமினேட்டிங் இல்லாமையெல்லாம் இல்லை, இருக்குது. அப்புறம் இந்த சமுதாய கட்டமைப்பை உடைச்சனா நீ என்ன புள்ள வளர்த்தி வச்சுருக்குறாங்க அப்படிங்கிற ஒரு பேர் வரக்கூடாது, நம்ம அம்மா அப்பாவுக்கு பேர் வரக்கூடாது, நம்ம சொந்த பந்தத்துக்கு பேர் வரக்கூடாதுங்கிறது ஏகப்பட்ட பேர் இன்னும் சகிச்சு போயிட்டு தான் இருக்கிறாங்க. நம்ம வளர்ப்பு தப்பாகக்கூடாது, நம்ம கண்ணியத்தோடு வாழ்ந்துருக்கிறோம், சமுதாய ஊர் பேசக்கூடாது. ஆனால் பேசுவாங்க. கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அதை வந்து கொஞ்ச நாளுக்கு அப்புறம் இப்படி கிராண்டாக நடந்துச்சு, அப்படி கிராண்டாக நடந்துச்சு, இவ்வளோ க்ரோர்ஸில் நடந்துச்சு, இவ்வளோ கார் வாங்கி கொடுத்தாங்க, அது எல்லா சமுதாயத்தில் இருக்குது, இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. அதையும் ரொம்ப மனப்பூர்வமாக நான் இவ்வளோ பண்ணணும்னு தற்பெருமை அடிக்கிற கூட்டங்களும் இன்னும் இருக்கத்தான் செய்யுது. இதில் எங்கே இதில் எப்படி நம்ம உடைச்ச சமுதாயத்தை விட்டு உடைச்ச வெளியில் வர்றது? ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் மட்டும் கல்யாணம் பண்ணிக்கலாம், சிம்பிளாக, பட்டு புடவை வேண்டாம், பியூர் பருத்தி தான் எனக்கு ஓகே, காட்டன் புடவை எடுத்துக்கலாம் அப்படின்னு எங்கே எப்போ நம்ம சொன்னால் ஏற்றுக்கிற சமுதாயம் உண்டா? இல்லை அந்த பெண் மணப்பெண்ணுக்கே வந்து பிரைடுக்கே வந்து அது இஷ்டம் இருக்காது. காஞ்சிபுரத்தில் எடுக்கலாம், அங்கே எடுக்கலாம், இதை பார்த்து எடுக்கலாம், இந்த யூடியூப் பார்த்து எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டு நிறையா வந்துருச்சு. இப்போ சிம்பிள் சிட்டிக்கெல்லாம் வந்து அதெல்லாம் வந்து எங்கேயாவது ஒன்று ரெண்டு அதுதான் சிம்பிள் சிட்டி. அம்மா அப்பா கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படிங்கிற, அப்படியே கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு நினச்சால் கூட பட்டு புடவை எடுக்காமல் கன்ஃபார்மாக கல்யாணம் வந்து பண்ணுறது ரேரு தான் எனக்கு தெரிஞ்சு. எல்லாம் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டிங்க, வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ கையில் வந்து பணம் ஓரளவுக்கு வந்து அமௌண்ட் சம்பாதிக்க சம்பாதிக்க தான் கொஞ்சம் ஓரளவுக்கு அந்த அந்த இறுக்கத்துலேருந்து வெளியே வர முடிஞ்சுது. ஸ்கூல் டீச்சராகவோ ஐடி ஃபீல்ட்லேயோ எனி திங் ஏதாவது ஒரு வேலை தேடி கையில் வருமானம், டெய்லரிங்கோ எம்ப்ராய்டரிங் ஏதோ ஒன்று கையில் இருக்க இருக்க தான் ஒரு இப்போ பெண்கள் காலமாக போய் சாய்ஸ் வந்து எல்லாமே இப்போ வந்து பெண்கள் பார்த்து முடிவு செய்கிற, இந்த மாப்பிள்ளை வேண்டாம், இந்த இடம் வேண்டாம் அப்படிங்கிற முதல்ல வந்து ஆண்கள் சாய்ஸாக இருந்துச்சு. அதிகமான பெண்கள் இருக்கிற வீட்டில் பொண்ணு எடுக்க யோசிப்பாங்க. ஏன்னா அதிகமாக பொண்ணு இருக்குது, இந்த வீட்டுக்கு போனால் சீர் செய்ய மாட்டாங்க, இந்த வீட்டில் அதிகமாக நீ தான் வந்து எல்லாம் பார்த்துக்கணும், 4 பொண்ணாக இருக்குது, 3 பொண்ணாக இருக்குது, அதிகமாக அடுத்தடுத்து மாப்பிள்ளைக்குலாம் நீ தான் வந்து எல்லாம் முன்னாடி என்ன காரியம் பார்க்கணும் அந்த வீட்டுக்கு அப்படி அவாய்ட் பண்ண காலங்கள் உண்டு. இப்போ அப்படிலாம் இல்லை. இப்போ மேக்ஸிமம் பெண் வீட்டார் என்ன சொல்கிறாங்களோ அது கேட்டுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தான் ஜாதகம் பார்க்குறாங்க. அதுக்கு ஒரு சில கண்டிஷனுக்குள்ள சரி சரி சரின்னு சொல்லிடுறாங்க. ஆனால் ஆஃப்டர் மேரேஜ் எல்லாமே வந்து மாற்றத்துக்கு உட்பட்டது. ஒரு சில டாமினேஷன் இல்லாமல் ஈக்குவலாக போகிற ஃபேமிலிஸ் இருக்குது. ஆனால் மேக்ஸிமம் வந்து டாமினேஷன் உண்டு. ஒன்று இவங்க டாமினேஷன் பண்ணுவாங்க, இல்லை அவங்க டாமினேஷன் பண்ணுவாங்க. இதுதான் நிதர்சனமாக போயிட்டுருக்குது. கையில் வருமானம், கையில் ஒரு அமௌண்ட் வந்துட்டு இருந்தவங்க இது எந்த பெண்களும் கவலைப்பட தேவையில்லை. அம்மா அப்பாவுக்கோ தன் தம்பிக்கோ தம்பி வீட்டாரோ அம்மா அப்பா வீட்டாரோ ஓரளவுக்கு தங்களால் முடிஞ்சது அம்மா அப்பா வீட்டுக்கு செய்யலாம். இப்போ அந்த சுதந்திரம் வந்துருச்சு. முன்ன வந்து எவ்வளோ சம்பாதிச்சாலும் ஃபஸ்ட்டு வந்து ஹஸ்பண்ட் கையில் கொடுத்துட்டு இருந்தாங்க, கேட்டு வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போ அப்படி இல்லை. இப்போ நிறைய நிறைய வந்துருச்சு, மாற்றங்கள் வந்துருச்சு, வரவேற்கத்தக்கதா. அதுக்காக டாமினேட் பண்ணி மாமியார் மாமனார் பார்க்காம அவாய்ட் பண்ணுற பிள்ளைங்களும் உண்டு, இருக்குது. ஏன்னா ஹஸ்பண்ட் நல்லா கிடச்சிக்கிட்டா அப்படின்னா அவங்கள டாமினேட் பண்ணி ஃபுல்லாக அவாய்ட் பண்ணுற, சொந்த பந்தத்தை அவாய்ட் பண்ணுறவங்களும் இருக்குது, இல்லாமல் இல்லை. எல்லா இதுலேயும் முரண் இருக்குது. எல்லாம் கரெக்டு, ஈக்குவல், பர்ஃபெக்ட் அப்படின்லாம் எதுவும் கிடையாதுங்க, எல்லாமே இருக்குங்க. ஸோ நீங்கள் மன தைரியத்தோட வந்து எப்படி அடுத்தடுத்து அடுத்தடுத்து நீங்கள் யோசித்து உங்கள் லைஃப்பை முடிவு எடுக்கிறீங்களோ அதில் தான் உங்களுடைய வந்து தோல்வியும் வெற்றியும் உங்கள் கையில் தான் இருக்குது.